இந்த பத்திரிகை சந்திப்பு வந்து சில நாட்களாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் தொழிலாளர் சம்மேளனத்துக்கும் ஏற்பட்டுள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து கலைஞ்சு இன்றைக்கி உயர்நீதிமன்றம் ஆணையின்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தி சுமூகமான ஒரு முடிவை எடுத்திருக்கோம் அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த பத்திரிகை சந்திப்பு இது பண்ணியிருக்கோம் நான் முத பத்திரிகை சந்திப்பை வந்து படிச்சிடுறேன் மேனமும் இணைந்து வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் தெரிவி தெரிவித்திருப்பதாவது நீதிமன்றம் ஆணையில் ஆணைய இரு தரப்பினருக்கும் இடையிலான சமரச ஒப்பந்தம் அவர்களின் ஒன் டு ஒன் ஒப்பந்தங்கள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருந்து வந்தது நடந்து கொண்டிருக்கும் தயாரிப்பாளருக்கான தற்போதைய விதிமுறைகளை பராமரிக்கவும் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் நிலையான ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தவும் இரு ஒப்புக்கொள்கிறார்கள் இந்த ஆவணம் ஒத்துழைப்பு இந்த ஆவணம் ஒத்துழைப்பு பரஸ்பர மரியாதை மற்றும் எந்தவொரு ஒத்துழையாமையும் அழைப்புகளையும் திரும்ப பெறுதல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியிட்ட அவர்களின் தீர்வு குறித்து ஒரு கூட்டு செய்திக்குறிப்பு வெளியிடப்படும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நீதிமன்ற ஆணைக்கிணங்க இருதரப்பு நிர்வாகிகளும் முக்கியஸ்தர்களும் கலந்து பேசியதன் அடிப்படையில் தமிழ் திரைப்பட தயார் தமிழ் திரைப்படத்துறை நலன் கருதி உயர்நீதிமன்ற ஆணைக்கிணங்க இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தோய்வுமின்றி ஏற்கனவே இருசாரரும் போட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தபடி நடைமுறைப்படுத்தி திரைத்தொழிலை நடத்துவோம் என்றும் திரைத்துறை வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்கள் நலன் கருதியும் முதல் போடும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் இரு தரப்பினரும் இணைந்து பயணிக்கலாம் என்று முடிவினை எடுத்துள்ளோம் மேலும் திரைத்துறையில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏற்பட்ட போது திரைத்துறை நலன் கருதி த தாயுள்ளத்தோடு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு அறிவுறுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தயாரிப்பாளர்கள் சார்பிலும் தொழிலாளர் சார்பிலும் இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த திரைத்துறை சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த அறிக்கை வந்து பண்ணியிருக்கோம் இதை வச்சு செல்வமணியும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க இன்னைக்கு செல்வீங்க பேசுகிறீங்க இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும் நாங்கள் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை வந்து புரிதலின்மை இல்லை நெருக்கடி இது போன்ற பல சிரமங்களை வந்து நாங்கள் கடந்து வந்திருக்கோம் கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களை வேறு வேறு பிரச்சனை சந்திச்சிருக்கோம் இது இருசாராரையும் பாதிக்குதுங்கன்னு வந்து நாங்கள் ஒரு ஒருமை தகர்த்தா உயர் நீதிமன்றத் ஆணைக்கு இணங்க இரண்டு அமைப்புகளும் அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமும் இணைந்து பயணிப்பது என்றும் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்பு அதாவது வந்து அந்த போன ஒப்பந்தத்தின்படி என்னென்னலாம் சாராம்சம் இருக்கோ அதன்படியே இருவரும் இணைந்து பயணிக்க வேண்டும் புதிதான எந்த விதிமுறைகளும் இருக்கக்கூடாது அதன்படியே இணைந்து பயணிக்க வேண்டும் யாரும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து கோ நான் கோஆப்பரேஷனோ இல்லை சஸ்பென்ஷனோ இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நட்போட பயணிக்கணும் வந்து ஒரு அறிவுரையும் ஆணையும் விட்டுருக்கு இதன்படி இணைந்து பயணிக்கலாம் நாங்கள் உட்காந்து பேசி அதை வந்து அதன்படி சுமூகமாக இணைந்து பயணிப்பது அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் இது தமிழ் திரைப்படத்துறையோட நலன் கருதியும் தயாரிப்பாளரோட நலன் கருதியும் தொழிலாளரோட நலன் கருதியும் இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் சுமூகமாக முடிச்சிடும் இன்று முதல் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முன்னாடியே வந்து பத்து மூணு அதாவது மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னாடி எங்களோட உறவு எவ்வளோ சுமூகமாக இருந்ததோ அதே சுமூகமான நிலையோடு பயணிப்பது என்று முடிவெடுத்துள்ளோம் இந்த முடிவுக்கு நாங்கள் வர காரணமாக இருந்த தமிழக அரசுக்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் சகோதரர் தானுசார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் அதே மாதிரி சொல்லுமணி சார் சொன்னார் இதை முன்னெடுத்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்களுக்கும் தொழிலாளர் சமயத்துக்கும் பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த தான முன்னாள் தலைவர் தமிழ் திரைப்பட தலை சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு தானுசார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவிச்சுக்கேன் சார் இன்னொரு சம்மேளனம் தொடங்க போடாத நீங்க அறிவிச்சு எல்லா சங்கங்களும் வந்து எல்லா தொழிலாளர்களும் வந்து சம்மேளனத்தில இணைஞ்சுக்கலாம் சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தது அது அத பத்தி எப்படி சார் அது வந்து இப்போ வந்து இது கோர்ட்டோட ஆர்டர் படி இதை இது பண்ணியிருக்கோம் அதை வந்து இன்னும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை ஆனால் அதுலேயும் வந்து நம்ம இப்போ வந்து அடுத்தது பெப்சியோட இப்போ பேச்சுவார்த்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க கோர்ட்டு அதை முடிவின்படி அதை இதை வந்து நம்ம வந்து இல்லை சார் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து இங்கே வந்து வேலைகள் இருக்குது நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸு நிறையா இருக்குது இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் வெறும் சினிமா மட்டும் இல்லாமல் டிவிலேருந்து வெப்சீரீஸ்லேருந்து எல்லா சைட்லேயும் இருக்குது அவங்களுக்கும் ஒரு நல்ல முடிவை இப்போது அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா அதை நம்பி நம்ம நம்பி வந்திருக்காங்க அதுவும் வந்து பெப்சியோட பேசி நம்ம அது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்கிறது நம்புகிறேன் இப்போ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு படம் இறங்கிட்டு அதில் எந்த பக்கம் பக்க படமும் பேர் சொல்ற மாதிரி இல்ல எல்லா படத்தோட கிரியேட்டர் போன கிரிக்கெட்டு கேட்டால் எந்த படம் போடலை சார் வாஸ் அவுட் சார் சொல்கிறாங்க ஸோ என்னவா இருக்கும் இதை மட்டும் இது உண்மையாக சொல்ல போனால் சார் இன்னும் கோவிட்ல இருந்த பேக்லாக் ஃபுல் ஃபிலிம்ஸ் எல்லாமே இப்போ தான் வந்துகிட்ருக்கு உண்மையை போனா அது வந்து நிறையா படங்கள் ஆனால் அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படங்கள் எல்லாருமே அவங்க வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் ரிலீஸ் டேட் கிடைக்கிறதுனால அவங்க எல்லாருமே வேகப்படுத்துறாங்க ரிலீஸ் ரெகுலேஷன்ஸை வந்து நாங்கள் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அது ஒரு சீக்கிரம் தேட்டருக்காரங்கள்ட்டையும் நாங்கள் வந்து ஒரு மீட்டிங் கூப்பிட்ருக்கோம் ஏன்னா இது வந்து இன்னைக்கு வந்து பெரிய முதலீடு போட்டுட்டு ஒரு ஷோ ரெண்டு ஷோன்றது இருக்குது அவங்கள்ட்டையும் வந்து பேசியிருக்கோம் அவங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த பேச்சுவார்த்தை முடிவில் இதோட தீர்வு கிடைக்கும் சார் ஒரு படம் இன்னொரு பெரிய பெரிய ஹீரோக்கள் படம் வந்து நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி சொல்கிறாங்க அது வந்து உண்மையா இல்ல அதை பத்தி இல்ல மறுபடியும் சொல்லுங்க இப்போ தம்பி இருங்க இருங்க இப்போ நாங்க என்னன்னா எங்க பிரச்சனை இருக்குங்களா இதுக்கு வேற ஒரு பிரச்சனை ஏனா அது பெரிய விஷயம் இல்ல இல்ல பெரிய பெரிய விஷயம் அது இல்ல இல்ல தயாரிப்பாளர் சங்கம் தனியா ஒரு பிரஸ் மீட் வெச்சிடுச்சுனா அது இப்போ திசை மாறி போய்டும் இப்போ நாங்க வந்து இந்த அமைப்பு வந்து இணைந்து பயணிக்கிறது இது எங்களுக்குள்ள இந்த பிரச்சனைகள் எல்லாம் நாங்க ஒண்ணா பயணிக்கிறது இப்போ இணைந்து பயணிக்கும் போது இனிமே ஃபர்தரா இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம அவங்க பேசி தனியா வெச்சிட்டோமா அது சம்பந்தமா பேச வசதியா இருக்கும் இப்போ இது இது சம்பந்தமா இருந்தா இப்போ அதுதான் டைம்ல சம்பந்தமா கேக்குறதுக்கு மார்ச்சுக்கு முன்னாடி எப்படி நாங்க எல்லாரும் ஒரு நா வொர்க் பண்ணிட்டு இருந்தோம் அதர் என்னென்ன சில டம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு அதன்படி இன்னிது தான் பண்றிட்ட எல்லாரும் யாரும் வந்து யாரையும் விலக்க கூடாதுங்கிறது தான் அது இது இப்போ அதை ரினியூ ரினியூ பண்ண போறோம் இப்போ இனிமே தயாரிப்பாளர் சங்கத்தோட உட்காந்து இப்ப அந்த புதிய ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து கைவித்து போகிறோம்

இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் இப்போ கேட்ட மாதிரி ரெக்கவரி வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது ப்ரொடியூசர்ஸ்க்கு ஸோ இதை வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்கோ மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லி தான் கேட்டிருந்தோம் இதில் வந்து அவங்க இதில் தொழிலாளர்கள் வந்து அவங்களோடைய பாதிப்பை சொல்லிகிட்டு இருந்தாங்க ஸோ இந்த பே இதில் தான் கொஞ்சம் லேட்டாச்சு இல்லைனா மார்ச் மாதமே இந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கியிருக்கும் ஏன்னா மார்ச்சோட போன ஒப்பந்தம் வந்து மார்ச்சோட முடியுது அதோட இது அதை தான் இப்போ உயர்நீதிமன்றம் வந்து அதை ரே பேச்சுவார்த்தை ஆரம்பித்து இமீடியட்டாக நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அறிவுறுத்திருக்காங்க அந்த பேச்சுவார்த்தை இனி நடக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாகவும் தொழிலாளர் சமநிலத்தின் சார்பாகவும் உங்களை இருகரம் கூப்பி வரவேற்று வரவேற்கிறேன் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்றது ஒரு ஒரு ஐதீகம் இந்த சூழல்ல தயாரிப்பாளர்கள் இல்லாமல் தொழிலாளர்களில் தொழிலாளர்கள் இல்லாமல் தயாரிப்பாளர்கள் இவர்களால் தான் நாங்களும் இருக்கிறோம் எங்களால் தான் அவங்களும் இருக்காங்கன்ற ஒரு அடிப்படையில் தான் வந்திருக்கோம் ஒரு குடும்பத்தில் ஒரு பாசத்தில் ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் வர்றது தான் இயற்கை அது வந்து பேசி தீர்த்துக்கணுன்ற ஒரு சூழலில் அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தாயன்பு காட்டிய செல்லுமணிக்கு தயாரிப்பு சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கு வந்து நான் உண்மையாக என் பணித்த கண்ணுடன் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா திரையுலகம் இன்றைக்கி வந்து வேறு திசை நோக்கி பயணிக்கிறது அதுக்கு இந்த கூட்டமைப்பு இருந்தால் தான் அதை சீர்படுத்தி செம்மைப்படுத்த முடியும் அதுக்காக நீங்களும் உங்களால் முடிஞ்சவர்களும் இந்த பொறுக்கு சாலில் நல்ல நல்ல கேள்விகளை கேட்டு இது வளப்படுத்தணும் செம்மப்படுத்தணுன்றதை என்னுடைய வேண்டுகோள் எல்லாருக்கும் நான் ரொம்ப கேட்டுக்கிறேன் இனி வருங்காலம் வசந்த காலமாக இந்த திரையுலகம் சங்கமிக்கும் அதுக்குண்டான சூழ்நிலையை உண்மையிலேயே நான் வந்து பார்க்கும்போதெல்லாம் இவங்க ரெண்டு சாராகிட்டே பேசுகிறதெல்லாம் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பயணிக்கணுன்றது தான் அதுக்கு ஆரம்ப காலத்தில் எனக்கு வந்து பச்சை கொடி காட்டுறதை தம்பி செல்வமணியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அதே மாதிரி தயாரிப்பு சங்கத்தில் கூடிய ராதாகிருஷ்ணாக இருந்தாலும் சரி முரளி ராமசாமியாக இருந்தாலும் சரி அதை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து ஒன்றுபட்டு இந்த சங்கத்தில் நிறைநிறுத்தணும்னு சொல்லி அதுக்குண்டான வழிவேகளை செஞ்சின்னு இருக்காங்க ஆகவே உங்கள் அனைவருக்கும் இதோடு நிறைவு செய்து ரா ராதாகிருஷ்ணனோட நன்றி சூழலோடு நம்ம விடைபெற தான் எனக்கு சிறப்புன்னு நினைக்கிறேன் இதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும் தேங்க்யூ